சில நேரங்களில் மனம் உடைகிறது, அது மனித உணர்ச்சி தானே. ஆனால் அதனுடைய வேரை புரிந்து கொண்டால் அதை மீண்டும் எழுப்புவது எளிதாகிவிடும். நாம் மற்றவரிடம் மிகுந்த எதிர்பார்ப்பை வைக்கின்றோம். அவர்கள் நம்மை நேசிப்பார்கள், நம்மை புரிந்து கொள்வார்கள், நம்மை விட்டு விலகி போக மாட்டார்கள் என்று நம்புகின்றோம். அது நிறைவேறாத பொழுது அந்த மனமானது சுலபமாக உடைந்து விடுகின்றது. எதிர்பார்ப்புகள் தானே மனதினுடைய முதல் காயம். அந்த எதிர்பார்ப்பை பிறரிடம் வைக்காமல் நம் மீது நாம் வைத்து நம்பிக்கையோடு செயல்பட்டால் நம் மனதை நாம் மீண்டும் பலப்படுத்தி கொள்ளலாம். நாம் நம்பிய ஒருவர் நம்மை ஏமாற்றும் பொழுது அது ஒரு நிமிடத்தில் நம் உள்ளத்தை உடைத்து விடுகின்றது. அந்த வேதனை எளிதில் மறைவது இல்லை. ஆனால் நினைவில் கொள்ள வேண்டும், அவரின் துரோகம் உன் மதிப்பை ஒரு பொழுதும் குறைக்காது. அவரின் குணத்தை தான் அது வெளிப்படுத்துகின்றது என்பதை மறந்து விடாதே. மீண்டும் மீண்டும் முயன்றும் வெற்றி கிடைக்காத பொழுது நமக்குள் சில ஏமாற்றம் ஏற்படுகின்றது. அதுதான் மனதை தளர்வடைய செய்கின்றது. ஆனால் அது உன்னை இன்னும் வலுவாக மாற்றக்கூடிய சோதனை. வெற்றிக்கு முன் மனம் உடைதல் என்பது இயல்பான ஒரு விஷயம். அப்படிதான் ஒரு சில விஷயங்களில் நீ மனம் உடைந்து போய் இருக்கின்றாய். ஆனால் உன் மனதை பலப்படுத்ததான் நான் வந்திருக்கின்றேன். நீ எவ்வளவு அன்பை கொடுத்தாலும் அது மதிக்கப்படாததால் உன் மனம் வலிக்கின்றது. ஆனால் நினைவில் கொள், அன்பு கொடுப்பது ஒரு ஆற்றல். அதற்கு பதிலாக அன்பு கிடைக்கவில்லை என்றால் அந்த ஆற்றலை உன்னுடைய வளர்ச்சிக்காக நீ பயன்படுத்திவிடு. கடந்தது வலித்தது சரி, ஆனால் அதை மீண்டும் மீண்டும் நினைப்பது உன்னுடைய மனம் மீண்டும் உடையதான் வழி செய்கின்றது. நினைவுகள் நெருப்பு மாதிரி, அதில் கை வைக்காதே, அது எரித்துவிடும். தியானத்தால் மனதிற்கு மருந்து கொடு. ஒவ்வொரு நாளும் 10 நிமிடம் அமைதியாக அமர்ந்து மூச்சை கவனித்துப்பார். மனம் மெதுவாக தெளிவாகும். தியானம் உன் உள் ஆற்றலை விழித்தெழ வழியை செய்யும். முதலில் பழைய நினைவுகளிலிருந்து வெளிவர வேண்டும் என்று நீ தீர்க்கமான முடிவை எடு. தேவையற்ற விஷயங்களை சிந்தித்து சிக்கிக்கொள்ளக்கூடாது என்று உறுதியோடு இரு. உன்னுடைய மன உறுதி இனி வெளிப்படட்டும். உன்னை நம்பு. யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் நீ உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். நான் மீண்டும் எழுந்து நிற்க முடியும் என்ற நம்பிக்கை உன் மனதை இரும்பு போல வலுப்படுத்தட்டும். மனதை உடைக்கும் மக்களை விட மனதை உயர்த்தும் மக்களோடு சேர்ந்து இரு. நல்ல புத்தகங்களும் நல்ல நண்பர்களும் நல்ல எண்ணங்களும் அனைத்துமே உன் மனதிற்கு மருந்து. உன்னை கீழே விழ வைக்க நினைப்பவர்களை நீ ஒரு பொழுதும் நினைத்து கவலைப்பட்டு கண்ணீர் சிந்திக்கொண்டு உன் நேரத்தை வீணாக்குவதை விடு. தோல்விகளை எல்லாம் சந்தித்த துரோகங்களை எல்லாம் பாடமாக நினைத்து அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு உன்னுடைய எதிர்காலத்தை நோக்கி புறப்படு. தேவையற்ற விஷயங்களை கழித்துவிடு. தோல்வி உன்னை சிதைக்கவல்ல, உன்னை சிறப்பாக மாற்றத்தான் வந்தது. ஒவ்வொரு காயத்திற்கும் கூட அர்த்தம் உண்டு. அது உன்னை வலுப்படுத்தியதுதான். நீ உன்னை நேசிக்க தொடங்கு. அந்த தருணம் உன்னுடைய மன உடைப்பு என்பது முடிவடையும். நீ உன் மனதை நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று சொல், அது போதும். மனம் நிம்மதியாகிவிடும் தானாக. வாழ்க்கை போட்டியல்ல, அனுபவம். ஒவ்வொரு சம்பவமும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கின்றது. காயம் வரட்டும், ஆனால் அதிலிருந்து நீ வளர வேண்டுமே தவிர கீழே செல்லக்கூடாது. மனம் உடைந்தால் கடவுளிடம் பேசு. மன அமைதியை நான் கொடுப்பேன். உன் உள்ளத்திலே எழும் அமைதி, அந்த அமைதிதான் மன வலிமையின் தொடக்கம். மகிழ்ச்சி தானாக வரும்.